அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வகையான ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். இது வந்து கேக்கு தான். 3 முட்டை, ஒரு கப் மைதா, 3/4 கப் சீனி, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, இவ்வளோ தான். அது இது மாதிரி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் கேக் செய்வாங்க. இது வந்து நம்ம கலர் பவுட்ரு வந்து குழந்தைகளுக்கு தேவையில்லை, சும்மாவே நம்ம நெய்யை ஊற்றி பொரித்து கொடுத்தா கேக் சூப்பராக இருக்கும். இது வந்து புது மாப்பிள்ளைக்கு செய்கிறது. எப்படின்னா, அப்போ எங்கள் ஊர் வந்து கொஞ்சம் வில்லேஜ் தான். அப்போல்லாம் எங்கள் ஊரில் பேக்கரிங்கெல்லாம் கிடையாது. டக்குன்னு வந்துட்டாங்கண்டா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா மாப்பிள்ளைக்கெலாம் இதுதான் செஞ்சு வைப்பாங்க. எங்கள் வீட்டில் கலர் பவுடர்லாம் போட்டு இந்த மாதிரி கேக் செஞ்சு வைப்பாங்க. நம்ம நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதைத்தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதை மாதிரி பீஸ் போட்டு நம்ம எடுத்து அதை பார்த்தா கலர் கலராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.